பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் ராகு கும்பராசியில் இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் வேலை இருந்தால் கூட நீங்கள் பார்க்குற வேலையில் உங்களுக்கான எஃபெக்டிவாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அல்லது ரெக்கக்னைஸ் கிடைக்கலவே நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அது இல்லாமல் நம்ம வே பார்க்க வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆகனால நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக உங்களுக்கு கிரானிக்காக நோய் இருக்குது அப்படின்னா நோய் குணமாவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. கிரானிக்காக இருக்கக்கூடிய வியாதிகள் குணமாகும். அல்லது மருந்து மாத்திரை சாப்பிட்ற அளவு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, கடன் எதிர்பாராத விதமாக குறைவதற்கான சுச்சுவேஷனும் நிறையா இருக்குது. குறிப்பாக இந்த மாத்திரை ஒரு கடன் அடைச்சு ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இல்லை. இந்த மாதத்தில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டு இருக்கு. எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு நடக்கும் சுபகாரியங்கள். நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, குழந்தைகளால் அவர்களால் நமக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இது அத்தனை இருக்கு. இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் காளியை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும்.